திருச்சிற்றம்பலம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாஸ்தா பரபிரம்மா தஸ்மதே ஸ்ரீ குருவே நமக. குரு பெயர்ச்சி பலன் தாங்க பார்க்க போகிறோம். 2024 கன்னி ராசிக்கு பார்க்க போகிறாங்க. கன்னி ராசிக்கு எப்பயுமே அவங்க வந்து கரெக்டாக சிறப்பாக செய்கிறவங்க. அவங்கள வந்து எந்த விதத்துலையும் குறை சொல்ல முடியாது. எல்லாத்தையும் பர்ஃபெக்டாக இருக்கணும், பர்ஃபெக்டாக இருக்கணும், கரெக்டாக இருக்கணும். நம்ம குடும்பம்னா இப்படி தான் இருக்கணும், நம்ம வாழ்க்கைன்னா இப்படி தான் இருக்கணும். ஒரு கோடு போட்டு வாழ்வாங்கன்னு சொல்லுவாங்களே, அந்த கோடு போட்டு வாழ்கிறவங்க தான் இவங்க கன்னி ராசிக்காரவங்க. இவங்களுக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னா, இவங்க 9வது வீட்டில் தான் குரு ரிஷபத்தில் வந்து இருக்கார். 9வது வீடுங்கிறது பாக்கியஸ்தானங்க. இந்த பாக்கியஸ்தானங்கிறது அந்த பாக்கியஸ்தானத்தில் வந்து எப்பயுமே குரு இருக்கிறப்ப இவங்களுக்கு இப்போ ரிஷபத்தில் வந்து பாக்கியஸ்தானத்தில் குரு இருக்கார். அப்போ இவங்களோட பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறைய போகுது. ஏன்னா அது ஒரு தகப்பஸ்தானம். கன்னிராசிக்காரவங்களுக்குமே தகப்ப பலம் கம்மி தான். எப்பயுமே இந்த சிம்மராசிக்காரவங்களுக்கு தகப்ப பலம் கூடவும் இருக்கும், குறையவும் இருக்கும். நான் உங்களுக்கு 50-50 சொன்னேன். பாதி பேருக்கு அப்பா இருக்கணும், பாதி அதே லெவல் தான் அந்த கன்னிராசிக்கும். அப்பா பலங்கிறது ஒரு இளமை பருவத்திலே அப்பா தவறிடுவாங்க அந்த கன்னிராசிக்கெல்லாம். அப்பா அவங்க அப்பா இல்லாமல் தான் ஒவ்வொரு மூமெண்ட்டும் கொடுத்துக்கிட்டே ஒரு 20-25 வயசுலேயே அப்பா தவறிடுவாங்க அந்த கன்னிராசிக்கெல்லாம். அப்போ அந்த 25 வயசில் அவங்களுக்கு தவறுறப்ப அவங்களோட மூமெண்ட் வந்து முயற்சி ஒவ்வொரு விஷயங்களும் டக்கு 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 டக்குன்னு இருக்கும். ஏன்னா தகப்ப இல்லாத பிள்ளைய ஒவ்வொரு விஷயத்தையும் கூர்ந்து கூர்ந்து கவனித்து சிறப்பாக செய்வாங்க. அந்த பாக்கியஸ்தானத்தை இப்போ அவங்களுக்கு கரெக்டாக இருக்குது. குரு கரெக்டாக அந்த பாக்கியஸ்தானத்திலே வந்து ஒரு தாப்பஸ்தானத்திலே வந்து உட்காந்துட்டார். இவர் ஏற்கனவே குழந்தை கிரகம். இந்த குழந்தை கிரகம் வந்து கரெக்டாக 9ஆம் பாவத்தில் பாக்கியஸ்தானத்திலே வந்து உட்காந்துருக்கப்ப இன்னும் சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு. அது ஏற்கனவே உங்கள் வீட்டில் வந்து 4ஆம் வீடும் 7ஆம் வீடும் குரு இருக்க வீடு தான், தனுசு மீனம். அதனால தான் உங்களுக்கு எப்பயுமே வந்து உங்கள் குழந்தைகள் தான் உங்கள் வாழ்க்கையாக இருப்பீங்க. குழந்தைகளை வச்சு தான் உங்களோட வாழ்க்கை பலனே இருக்கும். அந்த குழந்தைகளை வச்சு எப்பயுமே இது என் பிள்ளைய வச்சு ஃப்யூச்சர், என் பிள்ளைகளை வச்சு தான் எல்லா விஷயங்களும். அது லேடியாக இருக்கிறவங்களாம் அந்த மைண்ட் செட்லேயே இருப்பாங்க. ஜென்ஸாக இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் பொறுப்பு இல்லாமல் இருப்பாங்க. பொறுப்பு இல்லாமல் கொஞ்சம் அக்கறை இல்லாமல் இருப்பாங்க ஆண்கள். ஏன்னா அவங்களுக்கு வந்து எப்பயுமே தாப்ப பலம் இழந்தப்ப கண்டிக்க ஆள் இல்லாத பிள்ளைய வளவாங்க. பொம்பளை பிள்ளைகளுக்கு வந்து ஒரு விஷயம் சொன்னாவே அவங்க கரெக்டாக கொண்டு வருவாங்க. அந்த ஆம்பளை பிள்ளைய பொறுப்பு இல்லாமல் கொஞ்சம் கண்டிப்பு இல்லாமல் வளர்ந்தவங்களாக தான் இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த வருடம் கொஞ்சம் சிறப்பாக உங்களை நீங்களே திருத்திக்கிட்டீங்கன்னாவே கொஞ்சம் இந்த வருடம் லாப குருவாக தான் உங்கள் ஸ்தானத்தில் இருக்குது. உங்களோட 5ஆம் பார்வையாக அவரோட கன்னி ராசியிலே விழுகுது, உங்கள் ராசியிலே விழுகுது 5ஆம் பார்வையாக. உங்கள் ராசியை அவர் பார்க்குறாருங்க குரு. அப்போ பார்க்குறப்ப அந்த பலன் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். நான் எவ்வளவோ கர்மா செஞ்சுட்டேன் போல், எவ்வளவோ பாவம் செஞ்சுட்டேன் போல், ஏன் இப்படி என் தலையெழுத்து இருக்குது, நான் நல்ல விதமாக தான் இருக்கேன், அது கொஞ்சம் கொஞ்சம் மன உளைச்சல் இருக்குன்னு சொல்லி புலம்பி தீக்கிறவங்களுக்கு கூட இந்த வருடம் நான் சிறப்பான வருடமாக இருக்குது. குருவோட பார்வை படுறப்போ உங்களோட புண்ணிய பலன் கூட போகுது. அதே மாதிரி உங்களோட 7ஆம் பார்வையாக உங்களோட 3வது வீட்டை தாங்க பார்க்குறாரு. ஆனால் அந்த வீட்டையே தான் சனி வந்து உங்களுக்கு 10ஆம் பார்வையாக பார்ப்பார். அதே வீட்டை சனி 10ஆம் பார்வையாக பார்க்குறப்ப வந்து உங்கள் தொழில் செய்யணுங்கிற ஆசையை விட்டுருங்க. ஏன்னா உங்கள் தொழில் ஸ்தானங்கிறது சரி வராது. அதை எந்த அளவுக்கு நீங்கள் பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு விஷயம், இப்போ நீங்கள் ஒரு கடையில் வேலை பார்த்தீங்கன்னா அந்த கடை ஓஹோன்னு இருக்கும். அதை வச்சு இந்த கடையே நம்ம ஓஹோன்னு கொண்டு வந்துட்டோமே, இதே கடையை நம்ம வச்சா ஓஹோன்னு வர மாட்டோமா, நம்ம சிறப்பாக வர மாட்டோமா அப்படிங்கிற ஒரு வைராக்கியத்தில் போவீங்க. போய் ஃபெயிலியர் ஆகி வருவீங்க. ஏன் தெரியுமா? அதில் வந்து உங்களுக்கு ஒரு முதலாளிங்கிற ஸ்தானத்தில் உட்கார்றப்போ உங்களை அறியாமையே சில விஷயங்களை இழக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா சனி அந்த இடத்துல உங்களை இழக்க வச்சிருவார். குரு உங்களுக்கு தொழில் வைக்க ஆரம்பித்து கொடுத்துட்றாரு. ஆனால் சனி அந்த இடத்துல உங்களை இறக்கிடுவார். நீ இப்படி தான் உன் போஜனத்தை கழிக்கணும், நீ இப்படி தான் வாழணும் அப்படின்னு கொடுக்குறப்ப நீங்கள் அப்படி வாழாமல் நான் ஓனராக உட்கார போகிறேன்னு உட்காந்திங்கன்னா சரி வராது. லேபர் சீட்லேயே இருந்து வாழ்க்கையில் பல மடங்கு முன்னேறுற விஷயங்கள் இந்த கன்னிராசிக்கு இருக்குது. அதேமாதிரி குரு வந்து உங்களுக்கு 9ஆம் பார்வையாக உங்களோட 5ஆம் வீட்டை பார்க்குறாங்க. என் பிள்ளைக்கு ஓயாமல் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் மன உளைச்சலாக இருக்குங்க. என் பிள்ளைய வச்சு டார்ச்சராகவே இருந்துச்சுங்க. எப்போ பார்த்தாலும் ஒரு நேரத்துக்கு வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்கிற அளவுக்கு கூட எனக்கு டென்ஷன் ஆயிடுச்சுங்க என் பிள்ளைய வச்சு அப்படின்னு சொல்கிற கன்னிராசிக்காரவங்களுக்கு இப்போ பிள்ளைகளை வச்சு பிரச்சனைகள் குறையக்கூடிய வருடம். பிள்ளைகளை நோய் வந்துருச்சு, இந்த காய்ச்சல் வந்துருச்சு, சளி வந்துருச்சு, அது வந்துருச்சு, வந்துருச்சுன்னு காலில் அடிபட்டு வந்துச்சு, இப்படியே பார்த்து பார்த்தே ஓஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்கிற பெற்றவங்களா இருந்தீங்களா நீங்கள், உங்கள் பிள்ளைக்கு இனிமேலே அந்த எந்த பிரச்சனையும் வராது. மருத்துவ செலவு குறையும். உங்கள் பிள்ளையோட படிப்பு கல்வி தகுதி அதிகமாகும். உங்கள் பிள்ளையோட எல்லா விஷயங்களுமே குறைஞ்சி நல்ல விதமாக இருக்கும். அதேமாரி கன்னிராசிக்காரவங்களுக்கு கடன் பிரச்சனைகள், ஏன்னா உங்கள் கடன் பிரச்சனைகளில் வந்து அவங்க 6ஆம் வீட்டில் வந்து சனியே இருக்கார். உங்கள் 6ஆம் வீட்டில் சனியே இருக்கார். அப்போ அந்த சனி இருக்கிறப்ப கடன் பிரச்சனைகளை கட கட கடன் குறையுமா அப்படின்னா கட கட கடன் குறையாது, மெதுவாக குறையும். ஆனால் அந்த குரு உங்களுக்கு நல்ல விதத்தில் இருக்கிறனால, இந்த குருவை வச்சு நீங்கள் உங்கள் கட்டத்தையே பார்க்குறனால உங்களோட மன உளைச்சல், உங்கள் கடன் பிரச்சனைகள் இது எல்லாத்தையுமே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கலாம். அது மாதிரி நீங்கள் வந்து கடன் தாராளமாக வாங்கலாம். 5 லட்சம் 10 லட்சம் வரைக்கும் கூட கடன் வாங்கலாம். அந்த 10 லட்சத்தையுமே நீங்கள் கூடிய சீக்கிரம் அடைச்சிருவீங்க. அது எப்படி ஒரு ஒரு லட்சமாக அடைச்சா கூட 10 வருஷம் ஆகும். அதுதான் சனி உங்களுக்கு கடன் ஸ்தானத்தில் போய் உட்காந்துருக்காரு. அப்போ அது மெதுவாக அடையும். ஆனால் 10 லட்சம் கடன் வாங்கி ஜாலியாக உட்காந்து கடன் அடைச்சிக்கிட்டு இருப்பீங்க. இந்த வருடமே அந்த 10 லட்சம் கடனை 10 வருஷம் அடைக்க வேணாங்க. மினிமம் 5 லட்சம் கடனையாவது இந்த வருடத்துக்குள்ளே அடைச்சி முடிச்சிடலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு பண வரவு இருக்கும். அந்த பண வரவை எந்த அளவுக்கு யூஸ் பண்ணி உங்கள் கடனில் 10 லட்சம் கடனை 5 லட்சம் ஆக்கி சிறப்பாக இருங்க. அதுவே உங்களுக்கு நல்ல விதமாக இருக்கும். அதுமாதிரி வியாழக்கிழமை வியாழக்கிழமை விரதம் இருங்க. லைஃப் லாங் இருந்தாலும் இன்னும் நல்லது. வியாழக்கிழமை வியாழக்கிழமை விரதம் இருந்து குரு பகவானை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கை திறன் சிறக்கும். தில்லை அம்பலம்.